ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னு சொன்னா, ஈழத்தமிழர்களுக்கு ஏன் இவ்வளவு குரோதம் என்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அது உண்மை சம்பவங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு பேச போறேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னுக்கு புதிதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் கேட்டுக்கொள்றது ஒன்றே ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வீடியோக்கள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய சப்போர்ட்டை நான் ரொம்பவே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அதனால இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புலம்பெயரும் நாடுகள்ல நிறைய ஈழத்தமிழர்கள் உலகம் முழுக்கவே பல துறைகள்ல பரவி இருக்கிறாங்க, முன்னேறியும் இருக்கிறாங்கன்னு சொல்ல வேண்டும். அவர்களுடைய உழைப்பும் உறுதியும் நம்ம எல்லாருக்குமே ஒரு பெருமையான ஒரு விடயமாக தான் இருக்குது. ஆனா அதே சமூகத்துக்குள்ளேயும் சிலர் செய்யும் துரோக செயல்களாக இருக்கட்டும், இன்றும் பலருக்கும் மன அழுத்தத்தையும் நம்பிக்கை இல்லாமையும் ஏற்படுத்தி இருக்குது. இப்போ நான் சொல்ல போற விஷயம் என்னன்னு சொன்னா, ஈழத்தமிழர்கள் செய்த ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறேன். இந்த விஷயம் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கொண்டீங்கன்னா என்னை விட நீங்க ரொம்பவே கோவப்படுவீங்க. ஏன்னா நம்ம ஈழத்தமிழர்கள் வெளிநாட்டுல அப்படியான வேலையை தான் செய்கிறாங்க என்றதை உங்களால புரிஞ்சு கொள்ள கூடியதாக இருக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போதான் நான் என்ன சொல்ல வாரன்றது உங்களுக்கு புரியும். புலம்பெயர் நாடுகள்ல வாழ்ற நம்முடைய ஈழத்தமிழர்கள் மத்தியில ஒரு விதமான ஒரு குரோத மனநிலை தீவிரமாக அடைந்து வருவதாக பலர் ஆதங்கம் வெளியிட்டிருக்கிறாங்க. நல்லவர் போல பழகி துரோகம் செய்து குடும்பங்களை வீழ்த்தும் சம்பவங்கள் சில தமிழர்களால நடத்தப்பட்டு வருகிறது. நான் எல்லாரையும் சொல்லல, செய்யற சில பேரை பத்தி தான் நாம இந்த வீடியோல பேச போறோம். அதுவும் அவங்க சில பேர் வந்து நம்முடைய மொத்த ஈழத்தமிழர்களுக்கும் ஒரு ஒரு பிளாக் மார்க்காக கொண்டு வர இந்த விஷயத்தை பத்தி தான் நாம இந்த வீடியோல பேச போறோம். ஈழத்தமிழர்களுக்கு உள்ளேயே இவ்வாறான சம்பவங்கள், துரோகங்கள் இடம்பெறுவது பெரும் துயரம் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். இந்த மாதிரியான உண்மை சம்பவங்கள், அதுவும் உண்மையாக நடந்த சம்பவத்தை பற்றி நீங்க கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ள வேணும்னு ஆசைப்படுறேன். அதனாலதான் இந்த வீடியோ போடுறேன். நார்மலாக நான் வந்து அரசியல் சம்பந்தமாகவோ இல்லாட்டி ஒரு குறிப்பிட்ட சமூக சம்பந்தமாகவோ நான் வீடியோக்கள் போடுறது கிடையாது. ஆனாலும் இந்த விடயம் உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களும் கொஞ்சம் அவதானமாக நடந்து கொள்றதுக்கு எச்சரிக்கையாக அமைந்திருக்கும். கனடா அப்புறம் நோர்வேல ரெண்டு ஈழத்தமிழர் குடும்பங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. கனடால டொரண்டோல வாழ்ந்து வரும் ஒரு ஈழத்தமிழர் குடும்பம் ஒன்று இன்னொரு ஈழத்தமிழர் குடும்பத்தோட ரொம்பவே நெருக்கமாக பழகிட்டு வராங்க. ஆனா அவங்களே என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, அந்த குடும்பத்தின் வீட்டை உடைச்சு கொள்ளை சம்பவத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க. வீட்டுல யாரும் இல்லாத சந்தர்ப்பத்துல வீட்டை உடைச்சு தாலியை திருடி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பெருமதியான பல நகைகளையும் அவங்க திருடி இருக்காங்க. கூடவே ரொம்ப விலையுள்ள ஆப்பிள் கம்ப்யூட்டர்ஸையும் அவங்க திருடி இருக்கிறாங்க. இப்படி திருடிய பொருட்களை விற்பனை செய்து அவங்க ஆடம்பர காரையும் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க லைஃபை அவங்க என்ஜாய் பண்றாங்க. இப்படித்தான் நடந்திருக்கு. ஆனா அதை பறி கொடுத்த அந்த குடும்பம் வந்து கடன் நெருக்கடியில சிக்கி சந்தோஷத்தையும் இழந்திருக்கிறாங்க. ரொம்பவே ஒரு சூட்சமான நிலையில உறவினர்கள் போல பழகி நெருக்கமாக பழகி இப்படியான ஒரு துரோகத்தை வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. யாரோ ஒருவங்க தெரியாத ஒருத்தவங்க வந்து கொள்ளை அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஓகே இது வந்து ஒரு அதிர்ச்சி மட்டும்தான் இருந்திருக்கும். ஆனா கூடவே இருந்து நல்லா பழகிட்டு நமக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்ற போது அதிர்ச்சியாகத்தான் இருக்குது. அதுவும் இந்த ஒரு ஈழத்து குடும்பத்துக்கு. இதே மாதிரியான இன்னொரு சம்பவம் வந்து நோர்வே ஒஸ்லோல வந்து வசிச்ச ஒரு ஈழ குடும்பத்தை ஒன்றுக்கும் இதை இருந்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பெருந்தொகையான பணத்தையும் அந்த குடும்பம் இழந்திருக்குது. யாழ்ப்பாணத்தவர்கள் நல்லவர்களாக இருப்பாங்கன்னு சொல்லி அந்த ஒரு எண்ணத்துல தான் பழகி இருக்கிறாங்க. ஆனா துரோகம் இழைக்கப்பட்டிருக்குது. அதாவது அந்த குடும்பம் வந்து வெளியிலே போன சந்தர்ப்பத்துல இந்த கொள்ளை சம்பவம் வந்து நடைபெற்றிருக்குது. இலங்கையில வீடு ஒன்று வாங்குறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச பணத்தை கொள்ளையிட்டு இருக்கிறாங்க. புலம்பெயர் நாடுகள்ல வந்து இந்த குளிர்களுக்குள்ளேயும் இந்த பனிக்குள்ளேயும் கஷ்டப்பட்டு உழைக்கிற பணத்தை வந்து தமிழர்களே தமிழர்களை ஏமாற்றி பிழைக்கும் இந்த நிலை ரொம்பவே கேவலமாக நான் பார்க்கிறேன். புலம்பெயர் நாடுகள்ல வந்து தமிழர்கள் பலர் தலை நிமிர்ந்து வாழ்றாங்க. ஆனா சிலர் செய்யற இந்த மாதிரியான செயல்கள் வந்து இந்த பெருமையை கலங்கலிக்கிற மாதிரி இருக்குது. நம்பிக்கையை வைத்து உள்ளே வரவிட்டவங்களுக்கே வீட்டை உடைத்து கொள்ளை அடிக்கிற நிலை வந்திருக்குன்னு சொன்னா இந்த பொருள் இழப்பை விட மோசமானது இந்த நிலைமை. இது மனித நேயமே இல்லாம போச்சு என்று தான் சொல்ல வேண்டும். உண்மையை சொல்லணும்னு சொன்னாங்க, புலம்பெயர் நாடுகள்ல வாழ்ற வாழ்க்கை வந்து ரொம்ப ஈஸியாக கிடையாது. வேலையின்மை இருக்கும், கடன், உழைப்பு எல்லாமே இருக்கும். ஆனா நடுவுல கொஞ்ச நேர சந்தோஷத்துக்காகத்தான் நாம இவ்வளவும் செய்யறோம். ஆனா இதையுமே பறிக்கிற ஒரு விடயம் இருக்குதுன்னு சொன்னா இதை நான் எங்க போய் சொல்றது? அந்த உழைப்புன்ற பலனையே ஒரு தமிழரே திருடுறாங்கன்னு சொன்னா அது குற்றத்தையும் தாண்டி ஒரு பெரிய ஒரு துரோகமாகத்தான் இது இருக்குது. இது நடந்தது யார் நாட்டில்ன்றது முக்கியம் இல்லைங்க. ஆனா நடந்தது வந்து நம்ம சமூகத்துக்குள்ளேயே தான் இருக்குன்றதுதான் இந்த விஷயமாக இருக்குது. சிலர் பண்ற இந்த மாதிரியான காரணங்களால இந்த யாரை நம்புறதுன்றதே தெரியாம இருக்குது. இவங்களை நம்பலாமா நம்ப கூடாதா இப்படி நமக்குள்ளேயே பல சந்தேகங்கள் எழும்புது. இதனால நம்மளையும் தாண்டி நமக்கு ஒப்போசிட்டா இருக்கிற நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களை கூட இது பாதிக்கப்படுறாங்க. இப்படி நடந்த சம்பவங்களை பார்த்து ஒவ்வொருவரும் பாடத்தை கற்றுக்கொள்ள வேணும். அது என்ன பாடம்னு சொன்னா, நல்லவங்களாக இருக்கணும் அப்படின்றது கண்மூடித்தனமாக நம்ம நம்பக்கூடாது. சில நேரங்கள்ல, சில சமயங்கள்ல சில மோசமானவர்களால கண்மூடித்தனமாக இருக்கக்கூடாது. அதே நேரம் சில மோசமானவர்களால நம்ம எல்லா ஈழத்து தமிழர்கள் மீதும் அது கரையாக வரக்கூடாது. நாம தான் நம்மளை காப்பாத்தி கொள்ள வேண்டும். பணத்தையும் நம்பிக்கையும் நம்ம சமூகத்தின் மரியாதையும் நாம தான் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி சம்பவங்கள் நம்ம எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். நம்பிக்கை வைக்கணும், ஆனா ஓவரா நம்பிக்கை வச்சு கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்கக்கூடாது அப்படின்றத நம்ம இந்த வீடியோல உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். இந்த மாதிரி சம்பவங்கள் உங்களுக்கு நடந்திருந்தா அல்லாட்டி ஈழத்து குடும்பத்தின் மேல இருக்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோல சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.